சென்னை கடற்கரை சென்னை எழும்பூர் இடையே புதிதாக அமைக்கப்பட்டுள்ள 4வது ரயில் பாதையின் இன்டர்லாக்கிங் பணிகள் நடைபெற உள்ளதால் சென்னை எழும்பூருக்கு வரும் ரயில் சேவைகளில் பல்வேறு மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. குறிப்பாக விழுப்புரம் மார்க்கத்திலிருந்து வரக்கூடிய ரயில்கள் தாம்பரத்துடன் நிறுத்தப்பட உள்ளது. இது மட்டுமல்லாமல் பல்வேறு ரயில்கள் விழுப்புரம், காஞ்சிபுரம் போன்ற வழித்தடங்களில் திருப்பி விடப்பட்டுள்ளது. எந்தெந்த நாட்களில் இந்த ஒரு மாற்றம் நடைபெற உள்ளது, வாங்க இந்த ஒரு வீடியோல விரிவாக பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னை கடற்கரை மற்றும் சென்னை எழும்பூர் இடையே புதிதாக அமைக்கப்பட்டுள்ள 4வது ரயில் பாதையின் இன்டர்லாக்கிங் பணிகள் நடைபெற உள்ளதால் குறிப்பிடப்பட்ட தேதிகளில் சென்னை எழும்பூர் வழியாகவும் சென்னை எழும்பூருக்கு வரக்கூடிய ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதலாவதாக பகுதியாக ரத்து செய்யப்படும் ரயில்கள் பற்றி பார்க்கலாம். முதல் ரயிலாக train number 12606 Karaikudi Chennai Egmore Pallavan super fast express. காரைக்குடியிலிருந்து March 6 மற்றும் மார்ச் 7 ஆகிய 2 நாட்களும் புறப்படக்கூடிய ரயில் தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. தாம்பரம் எழும்பூர் இடையே ரத்து செய்யப்பட்டுள்ளது. இரண்டாவதாக train number 16180 Mannargudi Chennai Egmore Mannai express. மன்னார்குடியிலிருந்து March 8ஆம் தேதி புறப்படக்கூடிய ரயில் தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும், எழும்பூருக்கு செல்லாது. மூன்றாவதாக train number 12632 Tirunelveli Chennai Egmore Nellai super fast express. திருநெல்வேலியிலிருந்து மார்ச் 8ஆம் தேதி புறப்படக்கூடிய ரயில் தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும். நான்காவதாக train number 12760 Hyderabad Tambaram Charminar express. Hyderabad டெக்கானிலிருந்து March 8ஆம் தேதி புறப்படக்கூடிய ரயில் சென்னை கடற்கரை வரை மட்டுமே இயக்கப்படும். சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஐந்தாவதாக train number 22662 Mandapam Chennai Egmore Sethu super fast express. மண்டபத்திலிருந்து மார்ச் 8ஆம் தேதி புறப்படக்கூடிய ரயில் தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும், எழும்பூருக்கு செல்லாது. ஆறாவதாக train number 12694 Thoothukudi Chennai Egmore Muthunagar Pearl City super fast express. March 8ஆம் தேதி தூத்துக்குடியில் புறப்படக்கூடிய ரயில் தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும், சென்னை எழும்பூருக்கு செல்லாது. ஏழாவதாக train number 16752 Mandapam Chennai Egmore boat mail express. மண்டபத்திலிருந்து மார்ச் 8ஆம் தேதி புறப்படக்கூடிய ரயில் தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும், எழும்பூருக்கு செல்லாது. எட்டாவதாக train number 66052 Puducherry Chennai Egmore MEMU passenger. புதுச்சேரியிலிருந்து மார்ச் 8ஆம் தேதி புறப்படக்கூடிய மெமு ரயில் தாம்பரம் வரை மட்டும் இயக்கப்படும், எழும்பூருக்கு செல்லாது. இந்த ரயில்கள் அனைத்தும் பகுதியாக ரத்து செய்யப்பட்டிருக்கும் ரயில்கள். அடுத்தபடியாக புறப்படும் இடம் மாற்றப்பட்டிருக்கும் ரயில்கள் பற்றி பார்க்கலாம். முதல் ரயிலாக train number 12635 Chennai Egmore Madurai Vaigai super fast express. March 6 மற்றும் மார்ச் 7 ஆகிய 2 நாட்களும் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட வேண்டிய வைகை எக்ஸ்பிரஸ் தாம்பரத்தில் புறப்பட்டு மதுரைக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த 2 நாட்களும் தாம்பரத்திலிருந்து மதியம் 2:15 மணிக்கு புறப்பட்டு மதுரை நோக்கி செல்லும். சென்னை எழும்பூர் தாம்பரம் இடையே மார்ச் 6 மற்றும் 7 ஆகிய 2 நாட்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. காரைக்குடியிலிருந்து சென்னை எழும்பூர் வரவேண்டிய ரயில் தாம்பரத்தில் நிறுத்தப்பட்டு தாம்பரம் மதுரைக்கு வைகை ரயிலாக செல்லும். இரண்டாவதாக train number 12759 Tambaram Hyderabad Charminar super fast express. March 9ஆம் தேதி தாம்பரத்தில் புறப்பட்டு ஹைதராபாத் செல்ல வேண்டிய ரயில் தாம்பரத்தில் புறப்படாமல் சென்னை கடற்கரையிலிருந்து புறப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. சென்னை கடற்கரையிலிருந்து மார்ச் 9ஆம் தேதி மாலை 6:20 மணிக்கு புறப்பட்டு ஹைதராபாத் நோக்கி செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க.
மூன்றாவதாக train number 22661 Chennai Egmore Rameswaram Sethu super fast express March 9ஆம் தேதி சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படாமல் தாம்பரத்தில் மாலை 6:15 மணிக்கு புறப்பட்டு மண்டபம் நோக்கி செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. 9ஆம் தேதி சென்னை எழும்பூரிலிருந்து சேது புறப்படாது. நான்காவதாக train number 66051 Chennai Egmore Puducherry MEMU passenger March 9ஆம் தேதி சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட வேண்டிய மெமு ரயிலானது தாம்பரத்தில் புறப்பட்டு புதுச்சேரிக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. அடுத்தபடியாக சென்னை எழும்பூர் வழியாக வர வேண்டிய ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கின்றது. எந்தெந்த ரயில்கள் அது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். முதல் ரயிலாக 07695 செகந்திராபாத் ராமநாதபுரம் வீக்லி ஸ்பெஷல். செகந்திராபாத்திலிருந்து நாளை மார்ச் 5ஆம் தேதி புதன்கிழமை புறப்படக்கூடிய ராமநாதபுரம் சிறப்பு ரயிலானது கொருக்குப்பேட்டை, அரக்கோணம், காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம் வழியாக திருப்பிவிடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த ரயில் சென்னை எழும்பூர், தாம்பரம், செங்கல்பட்டு ஆகிய 3 ரயில் நிலையங்களுக்கும் செல்லாது. அதற்கு பதிலாக கூடுதலாக பெரம்பூர் நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. பெரம்பூரில் வருகின்ற வியாழக்கிழமை காலை 10:10 மணிக்கு நின்று 10:15 மணிக்கு புறப்பட்டு ராமநாதபுரம் நோக்கி செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. காட்பாடி, திருவண்ணாமலை வழியாக விழுப்புரம் வந்து அதன் வழித்தடத்தின் வழியாக ராமநாதபுரத்துக்கு செல்லும். இரண்டாவதாக train number 17644 Kakinada port Chengalpattu Sarkar express March 8ஆம் தேதி காக்கிநாடா போர்ட்டில் புறப்படக்கூடிய ரயில் கொருக்குப்பேட்டை, அரக்கோணம், காஞ்சிபுரம் வழியாக செங்கல்பட்டுக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. சென்னை எழும்பூர், மாம்பலம், தாம்பரம் ஆகிய 3 ரயில் நிலையங்களுக்கும் செல்லாது. கூடுதலாக பெரம்பூர் ரயில் நிலையத்தில் காலை 5:45 மணிக்கு நின்று 5:50 மணிக்கு புறப்பட்டு அரக்கோணம், காஞ்சிபுரம் வழியாக செங்கல்பட்டுக்கு செல்லும். மூன்றாவதாக train number 17652 Kacheguda Chengalpattu express காச்சேகுடாவிலிருந்து March 8ஆம் தேதி புறப்படக்கூடிய ரயில் மேல்பாக்கம் பைபாஸ், காஞ்சிபுரம் வழியாக செங்கல்பட்டுக்கு செல்லும். மார்ச் 8ஆம் தேதி புறப்படக்கூடிய ரயில் அரக்கோணம், பெரம்பூர், சென்னை எழும்பூர், மாம்பலம், தாம்பரம் ஆகிய ரயில் நிலையங்களுக்கு செல்லாது. கூடுதல் நிறுத்தம் எதுவும் கிடையாது. மேல்பாக்கம் பைபாஸ் வழியாக காஞ்சிபுரம் வழியாக செங்கல்பட்டுக்கு செல்லும். Train number 22535 Mandapam Banaras weekly super fast express மண்டபத்திலிருந்து நாளை மார்ச் 5ஆம் தேதி புறப்படக்கூடிய ரயில் தாம்பரம் சென்னை கடற்கரை இடையே புறநகர் வழித்தடத்தில் இயக்கப்பட இருக்கின்றது. இதனால் இந்த ரயில் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் மட்டும் நிற்காது. கூடுதல் நிறுத்தமாக பீச் ரயில் நிலையம், அதாவது கடற்கரை ரயில் நிலையத்தில் நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. தாம்பரத்திற்கு அடுத்தபடியாக சென்னை கடற்கரை ரயில் நிலையத்தில் மதியம் 1:30 மணிக்கு நின்று 1:45 மணிக்கு புறப்பட்டு பனாரஸ் நோக்கி செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number 20665 Chennai Egmore Tirunelveli Vande Bharat express March 6 மற்றும் 7 ஆகிய 2 நாட்களும் 15 நிமிடங்கள் தாமதமாக சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படும். மதியம் 2:45 மணிக்கு பதிலாக மாலை 3 மணிக்கு சென்னை எழும்பூரில் புறப்பட்டு திருநெல்வேலிக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இவ்வாறு தான் சென்னை எழும்பூருக்கு வரக்கூடிய ரயில் சேவைகளில் பல்வேறு மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க இன்டர்லாக்கிங் பணிகள் காரணமாக. எனவே இந்த மாற்றங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.